கல்கத்தா காளி வரலாறு. கல்கத்தா, கொல்கத்தா நகரம் காளி தேவி வழிபாட்டுக்காக புகழ்பெற்றது. குறிப்பாக தக்ஷிணேஸ்வர் காளி கோயில் மற்றும் காளிகாட் கோயில் ஆகியவை முக்கிய புனித தலங்களாக உள்ளன. காளிகாட் காளி கோயில் வரலாறு. காளிகாட் கோயில் இந்தியாவின் பன்முகமான சக்தி பீடங்களில் ஒன்றாகும். இந்த கோயில் அடி சங்கரர் காலத்திலிருந்தே ஒரு முக்கிய சக்தி தலம் ஆகஸ்ட் காணப்படுகிறது. புராணக் கதைகளின்படி இது சதியின் உடல் பாகங்கள் விழுந்த 51 சக்தி பீடங்களில் ஒன்றாகும். கதைப்படி இதே இடத்தில் சதியின் வலது மூக்கு அல்லது கால்குழி பகுதி விழுந்ததாக கூறப்படுகிறது. காளிகாட் தேவி மிகவும் சக்தி வாய்ந்தவளாக போற்றப்படுகிறார். அவள் கோபக்கோலம், குருதிப் பதவலாக பக்தர்களுக்கு அருள் வழங்குபவளாக உருவகிக்கப்படுகிறாள். தக்ஷிணேஸ்வர் காளி கோயில் வரலாறு. ராணி ரஸ்மோனி என்ற அரசியர், துறவி மனமுள்ள பெண்மணி, 19ஆம் நூற்றாண்டில் 1855 தட்சிணேஸ்வர் கோயிலை நிறுவினார். இது பரசக்தியாக விளங்கும் பவதாரணி காளி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த கோயிலில் ராமகிருஷ்ண பரமஹம்சர் வாழ்ந்து பக்தி, தத்துவம், வேதாந்தம் ஆகியவற்றை பரப்பினார். காளி வழிபாட்டின் தன்மை. காளி அழிவு தெய்வமாகவும் மக்களைக் காத்து ரட்சிப்பவளாகவும் காணப்படுகிறார். கல்கத்தாவில் ஒவ்வொரு ஆண்டும் காளி பூஜை தீபாவளியுடன் சேர்த்து மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கல்கத்தா மற்றும் காளி தேவியின் தொடர்பு. கல்கத்தா என்ற பெயர் காளிகாட் என்ற சொல் மாறி வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நகரம் முழுவதும் பல்வேறு சிறிய மற்றும் பெரிய காளி ஆலயங்கள் காணப்படுகின்றன.